அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று தை கிருத்திகை சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை எழுதுங்கள், நீண்ட நாட்களாக நடக்காத காரியம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை செவ்வாய்க்கிழமையோடு வருது. ரொம்பவே சிறப்பு. நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். நம்ம இந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய கிழமை. இதிலேயே நம்மளுக்கு தை கிருத்திகை வருவது மிக விசேஷம். இரண்டுமே முருகப்பெருமானுக்கு உகந்தது. முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையில், முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரத்தில் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலனை கொடுக்கும். அன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் அனைத்திற்குமே 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவப்படத்திற்கு நல்ல சுத்தமான மலர்கள், வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. நம்ம கிருத்திகை அன்று 6 மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பானது. அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் பூஜை அறையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு தீபம் ஏற்றுறோம், காமாட்சி தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா கூட தனியாக ஒரு மண் அகல் விளக்கு 6 விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் அந்த 6 விளக்கையும் வச்சு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபங்கள் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து நெய்வேத்தியம் அப்படிங்கிறது நீங்கள் பால் பாயசம் வச்சுக்கலாம், சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இனிப்பு வகைகளை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு A4 சீட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அல்லது ஒரு நோட்டு, அன்ரூல் நோட்டாக இருந்தால் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நோட்டு பேப்பர்ஸ் அப்படின்னோடனே கிடைச்சிருக்கக்கூடிய பேப்பரை வச்சு எழுதாமல் அந்த பேப்பரே ஒரு மாதிரி நீட்டாக இருக்கக்கூடியதாக வச்சுக்கோங்க. இதற்கு வந்து க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நிறம். நீங்கள் நடந்து இப்போது நம்மளுக்கு தைப்பூசத்துக்கு பழனி, திருச்செந்தூர்லாம் பாத யாத்திரையாக போவாங்க. மாலை அணிந்து 48 நாட்கள் விரதம் இருந்து நடந்து முருகப்பெருமானை போய் வழிபாடு செய்வாங்க. அப்படி மாலை அணிந்தவர்கள் அணியக்கூடிய நிறத்தினுடைய அந்த உடையினுடைய நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம்தான். முருகப்பெருமானுக்கு உகந்த நிறம் இந்த பச்சை நிறம். அதனால் அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கரை நீங்கள் பயன்படுத்திக்கணுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே அந்த நோட்டு முன்னாடியே ஓம் முருகா அப்படிங்கிறத நல்லா பெருசாக எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதற்கு அடுத்த பேஜை நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீண்ட நாட்களாக நிறைவேறாத வேண்டுதல்கள், ஆசைகள், விருப்பங்கள் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? நம்மளுக்கு இப்போது ரொம்ப நாளாக நான் இந்த ஒரு விஷயம் நடக்கணும்னு கடவுள்கிட்ட வழிபாடு செஞ்சுட்டே வர்றேன், நானும் கும்பிடாத தெய்வம் இல்லை, செய்யாத வழிபாடு கிடையாது, போகாத கோவில் கிடையாது, ஆனால் என் வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்க மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். அப்படி நம்மளுக்கு நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு நம்மளுக்கு திருமணம் நடக்கணும். ஒரு சிலருக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும், திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பேரு கிடைச்சிருக்காது. இன்னொருத்தங்களுக்கு நல்ல வேலை வேணும், ஒரு சிலருக்கு சொந்த வீடு வேணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் விருப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு முருகப்பெருமானின் பாஞ்சாட்சர மந்திரமான 6 எழுத்து மந்திரமான ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகா, நீ மட்டும்தான் எனக்கு இருக்கிற, உன்னை மட்டும்தான் நான் நம்பி இருக்கிறேன், நீ தான் என் வாழ்க்கைக்கு வழிகாட்டணும், உன்னை விட்டால் எனக்கு வேற யார் இருக்கா அப்படின்னு முருகப்பெருமான் காலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவரை மனதார உள்ளன்போடு மனமுருகி வழிபாடு செஞ்சு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிக்கொண்டே எழுதி அப்படியே அந்த நோட்டை முருகன் பாதத்தில் வச்சிருங்க. தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்மளுடைய வீடுகளில் இந்த ஒரு மந்திரத்தை எழுதி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சொல்வதற்கும் எழுதுவதற்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, சொல்வது அப்படிங்கிறத விட எழுதுவதற்கு மிக சக்தி அதிகம். அதனால் நாம் எழுத்துப்பூர்வமாக எழுதி நாம் முருகப்பெருமான் கிட்ட விண்ணப்பித்தோம் அப்படின்னா நிறைவேறாத நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஆசைகளும் உடனடியாக நம்மளுக்கு நிறைவேறும். அதனால் கட்டாயம் இந்த ஒரு மந்திரத்தை, அதுவும் இந்த மாதிரி ஒரு சேர்க்கை வரக்கூடிய நாளில் நம்ம எழுதுவது ரொம்பவே மிகப்பெரிய ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கும். உடனடியாக நம்மளுடைய வேண்டுதல் கோரிக்கைகளை முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். அதனால் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த தை கிருத்திகையை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவற விடாதீங்க. இதை எந்த நேரத்தில் நம்ம எழுதணும் அப்படின்னா, மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் எழுதிக்கலாம். அம்மா நாங்கள் வெளியில் போயிடுவோம், சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு எங்களால் எழுத முடியும், 4 மணிக்கு எழுத தாராளமாக எழுதுங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்ச பிறகு தான் நீங்கள் இதை எழுதணுங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் எழுதுங்க. நீங்கள் நீண்ட நாட்களாக நடக்கவே நடக்காதுன்னு விட்ட காரியங்கள் கூட உடனடியாக முருகப்பெருமான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். நம்பிக்கை இருக்கிற அனைவரும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தாங்க நாம் செய்யணும். இது எல்லாமே பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள். அதனால் அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருக்கிறீங்க அப்படின்னா பூஜை அறைக்கு செல்ல முடியாது. உங்களுடைய கணவர் அல்லது குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்கள் செய்ய சொல்லுங்க. மிக மிக சக்தி வாய்ந்த இந்த நாளில் முருகப்பெருமான ரொம்ப எளிமையான வழிபாடு செஞ்சு இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை யார் ஒருவர் எழுதி முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனையை முன்வைக்கிறாங்களோ அவங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. இதை கோவிலில் நம்ம எழுதலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று நோட்டு பேனாவும் எடுத்துகிட்டு போங்க. அங்கே உட்காந்து முருகப்பெருமானை மனமுருகி உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணுங்க. முருகா, என் வாழ்க்கையில் நீ மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறத மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை கோவில்லையே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் 108 முறை எழுதி முடிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட அந்த நோட்டை முருகன் பாதத்தில் வச்சு தர சொல்லி வாங்கிட்டு வந்துருங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக அதை வச்சிருங்க. சரிம்மா, இதை வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் என்ன விஷயம் எழுதியிருக்கிறீங்களோ அது நடந்து முடிந்த பிறகு இந்த பேப்பரை ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ நீங்கள் இதை போட்டுடுங்க. இல்லைன்னா எரித்து சாம்பலாக்கிருங்க. இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, இந்த நாளில் முருகப்பெருமானுடைய சக்தி ரொம்பவே அபரிவிதமாக இருக்கும். இந்த நாளில் நாம் என்ன வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்தாலும் அதை உடனடியாக முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செய்து பாருங்கள், கைமேல் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.